வணக்கம். பெண்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய சாஸ்திர சம்பிரதாய குறிப்புகள். பெண்கள் முந்தானியை தொங்கவிட்டு நடக்கக்கூடாது. பெண்கள் தலை குளிக்கும் முன் சிறிது மஞ்சளை உரைத்து முகத்தில் பூசிவிட்டு பின்பு குளிக்க வேண்டும். கோவில்களில் பிரசாதமாக வழங்கப்படும் துளசியை தலையில் வைத்துக் கொள்ளக்கூடாது. பெண்கள் திருமாங்கல்யத்தை மஞ்சள் நூல் கயிற்றில் மட்டுமே கோர்த்து அணிந்து கொள்ள வேண்டும். கர்ப்பமான பெண்கள் உக்கிர தேவதைகள் இருக்கும் கோவில்களுக்கு செல்லக்கூடாது. திருமணமான பெண்கள் காலில் இரண்டாவது விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். வேறு எந்த விரல்களிலும் மெட்டி அணியக்கூடாது. ஏனெனில் அவ்வாறு 2-3 விரல்களில் மெட்டி அணிந்திருந்தால் கணவன் மனைவி இருவருக்குமே ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படும். மேலும் கணவனுக்கு தொழிலிலும் நஷ்டம் ஏற்படும். பெண்கள் கோலம் போடும்போது தெற்கு திசை நோக்கி நின்று கொண்டு கோலம் போடக்கூடாது. அமாவாசை மற்றும் திவசம் ஆகிய நாட்களில் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. வெள்ளிக்கிழமை மற்றும் விசேஷ நாட்களில் பாகற்காயை சமைக்கக்கூடாது. அவ்வாறு சமைத்தால் அவர்களுக்கு பாவம் வந்து சேரும். திருமணமான பெண்கள் கிழக்கு திசை நோக்கி இரு புருவங்களுக்கு நடுவிலும் தலை வகுட்டிலும் குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டும். கோவிலில் கொடிமரத்திற்கு முன்னால் நமஸ்காரம் செய்யும் போது பின்னங்கால்கள் இரண்டையும் சேர்த்து கொண்டு முன்னெற்றி தரையில் படுமாறு மண்டி போட்டு வணங்க வேண்டும். பெண்களின் மார்பு பகுதி பூமியில் படக்கூடாது. எனவே பெண்கள் கோவிலில் அங்க பிரதட்சணம் செய்யக்கூடாது. மேலும் இது போன்ற சாஸ்திர சம்பிரதாய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.